ஏறக்குறைய 25 ஆண்டுகளுக்கு முன்னதாக இப்போது இருக்கிற புதிய கோயில் கட்டப்பட்டது. அன்றிலிருந்து இன்று வரை கோடி அற்புதர் அந்தோணியாருடைய பக்தி முயற்சிகள் இந்த இடத்தில் மிகவும் சிறப்பாக நடைபெற்று வருகின்றன. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும், குறிப்பாக முதல் செவ்வாய்க்கிழமையில் ஏராளமான மக்கள் இங்கு வருகிறார்கள். இதில் ஜாதி, மத, மொழி, இன வேறுபாடுகள் இல்லை. நமக்கு தெரியும், மாதா என்று சொன்னால், அந்தோணியார் என்று சொன்னால் லட்சக்கணக்கான மக்கள் கூடுவார்கள். கோடி அற்புதர் அந்தோணியார் இடத்தில் வந்து ஏராளமான புதுமைகள் நடப்பதை ஒவ்வொரு நாளும் பார்க்கிறோம். இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் எல்லாரும் வந்து சாட்சி சொல்வதையும் பார்க்கிறோம். குழந்தை பாக்கியம் கிடைத்தது, திருமணம் நடந்தது, வேலை கிடைத்தது, முக்கியமாக காணாமல் போன பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டன, சாத்தான், பில்லி, சூனியம், மை மாயாஜாலம் போன்ற கட்டுக்களிலிருந்து நாங்கள் விடுபட்டிருக்கிறோம் என்று சொல்லி பல பேர் வந்து சாட்சி சொல்வதையும் பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, கோடி அற்புதர் அந்தோணியார் தன் கரங்களிலே ஏந்தி இருக்கிற குழந்தை இயேசுவிடம் பரிந்து பேசி ஏராளமான அருள் வரங்களை ஒவ்வொரு நாளும் பெற்று தந்து கொண்டிருக்கிறார். நமக்கு தெரியும், உலகில் வாழும் போதே வாழும் புனிதர் என்று அழைக்கப்பட்டவர்தான் புனித அந்தோணியார். நாவன்மை நிறைந்தவராக தன்னுடைய மறைவுரைகளால் லட்சக்கணக்கான மக்களின் இதயத்தை தொட்டவர் அவர். கடல் மீன்களுக்கும் போதித்தவர் அவர். ஏராளமான புதுமைகளை செய்த காரணத்தால் தான் அவர் கோடி அற்புதர் என்று அழைக்கப்படுகிறார். திருச்சபையில் எத்தனையோ புனிதர்கள் இருக்கிறார்கள். இந்த புனிதர் மிக மிக நேசிக்கப்படுகிற ஒரு புனிதராக, எல்லோரும் அன்பு செய்யப்படுகிற ஒரு புனிதராக, ஏராளமான புதுமைகளை செய்கின்ற ஒரு புனிதராக இருக்கிறார். இந்த ஆவடியில் எழுந்தருளி இருக்கும் கோடி அற்புதர் அந்தோணியார் இந்த வட்டாரத்தில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் மிகப்பெரிய அளவில் உதவி செய்து வருகிறார்.